Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடு கூட ஏசாயா 45வது அதிகாரம் 4வது வசனம் எடுத்துக்கோங்க. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஆமீன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. வெண்கல கதவுகள் போட்டு அடைச்சி வச்சு உங்களுக்கு வர வேண்டிய பிளெஸிங்ஸு, இரும்பு தாப்பாள்களை போட்டு மூடி வச்சு வர வேண்டிய எல்லா வித ஆசீர்வாதம். நான் சொல்றது வெறும் ஃபினான்ஸ் மாத்திரம், பணம் மாத்திரமோ இல்லை படிப்பு சம்பந்தமோ இல்லை இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் இல்லை, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் கூட உங்களுக்கு வர வேண்டிய, நீங்கள் இழந்து போன அபிஷேகம், நீங்கள் இழந்து போன ஜப வாழ்க்கை, நீங்கள் இழந்து போன வேத வாசிப்பு, இது எல்லாம் வந்து அடைச்சி வச்ச நிலைமையில இருக்கா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வெண்கல கதவுகளை உடைப்பேன்னு சொல்றாரு, இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுவேன்னு சொல்றாரு. எப்போ கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அவரே சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்தி இதெல்லாம் எப்போ செய்வார்னா, அடுத்து வர்றது பாருங்க, ஒளிப்பீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்களுக்கு பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுப்பேன்னு சொல்றாரு. எதனால? நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும், என்னோட தாசனாகிய யாக்கோபினாலையும் நான் தெரிந்து கொண்ட என்னோட இஸ்ரவேலினாலையும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நீ என்னை அறியாதிருந்த, உனக்கு நான் தெய்வம்னு தெரியாதுதான், ஆனால் உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நான் தான், உனக்கு நாமம் தரித்த தெய்வம் நான் தான், உன்னை பெயர் சொல்லி கூப்பிட்டது நான் தான் அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்கள் இன்னைக்கு ஆண்டவர் விட்டு எந்த இடத்துல பின்மாறி போயிருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது கொஞ்சம் நீங்கள் உங்களுக்குள்ள இல்லை, நான் இன்னும் ஆண்டவருக்குள்ள நான் இன்னும் நெருங்கி வரணும், இன்னும் நான் இருக்க வேண்டிய விதத்தில் நான் இல்லை, வேதம் வாசிக்க வேண்டிய விதத்தில் நான் வேதம் வாசிக்கலை, ஜபிக்க வேண்டிய விதத்தில் ஜபிக்க முடியல, எனக்கு எல்லாம் தடையாக இருக்குது, எனக்கு பூமிக்குரிய பிளெஸிங்ஸும் வரலை, ஆவிக்குரிய நன்மைகளும் எனக்கு வரலைங்கிறச்சு. இன்றைக்கி ஆண்டவர் இன்னைக்கு காலையில் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, வெண்கல கதவுகளை உடைப்பேன்னு சொல்லிட்டார்ல, உடைச்சு தான் போட போறாரு. இரும்பு தாழ்பாள்களை அவர் முறித்து தான் போட போறாரு. அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள் எல்லாம் சாத்தான் திருடி கொண்டு போன எல்லாத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி தரதான் போறாரு. ஒன்னே ஒன்று தான் தேவை, அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்தார் இல்லையா, அந்த பெயர் சொல்லி அழைத்த தேவனுக்கு உண்மை உத்தமமாக நீங்கள் இருக்கிறஜி, நிச்சயமே அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு மேலே வந்து தங்கும். ஆமீன். வாங்க நம்ம ஜபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுகிற தேவனே, ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் எந்த ஆசீர்வாதம் எந்த நன்மை இன்னும் வரலேன்னு அவங்க புலம்பிக் கொண்டிருக்கிறாங்களோ, கதறி கொண்டிருக்கிறார்களோ, அதையெல்லாம் காண்கிற தேவனாய் இருக்கிறீர், அதையெல்லாம் கேட்கிற தேவனாய் இருக்கிறீர், அதற்கெல்லாம் பதில் தருகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறதுக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, அவர்களுக்கு வர வேண்டிய பொக்கிஷங்களையும் புதல்களையும் நன்மைகளையும் நீ தருவதற்காக நன்றி. பூமிக்குரிய ஆவிக்குரிய இகபர நன்மையினால் அவர்களை நிரப்புவதற்காக நன்றி. அவர்கள் தேவைகள்லாம் சந்திக்கப்படுவதற்காக நன்றி. இது நீர் உமது நாமம் மகிமைப்படும்படியாக யாக்கோபின் நிமித்தமும் இஸ்ரவேல் நிமித்தமும் அவர்களை பெயர் சொல்லி அழைத்து அவர்கள் உம்மை அறியாதிருந்த போதிலும் ஆண்டவரே, நீர் அவர்களை பெயர் சொல்லி அழைத்த தேவனாயிருப்பதற்காக நன்றி. கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் ஒவ்வொரு நன்மைகளும் உமக்கிடம் பெற்றுக்கொள்ளும்படி, உமக்கு உண்மை உத்தமமாய் இருக்கும்படி அவர்களுக்கு கிருபை தருவீராக. அவர்கள் உண்மையை சார்ந்து இருக்கும்படி, அவர்கள் இடது வலது பக்கம் திரும்பும் போது வழி இதுவே உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய வழியில நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.